உங்களுக்கு எந்த பிரச்சனைகள், எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலைக்கும் இந்த ஆறு விதமான பயிற்சிகளை நீங்கள் செயல்படுத்துங்க. Just three days, maximum seven டேஸில் உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியாக வந்துடும். அந்த பாசிட்டிவிட்டி வந்ததுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். மனசுன்னா என்ன, அக்செப்டன்ஸ்னால் என்ன, பிரார்த்தனை எப்படி பாசிட்டிவாக பண்ணணும், இந்த மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இரநூறு சதவிகிதம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ, உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக உங்கள் தேவைகள், ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான வீடியோ பார்க்கலாங்க. நான் ஏற்கனவே உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன், டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக். டெய்லி காலையில் சாயந்தரம் படுக்க போகும்பொழுது ஒரு இருபது நிமிஷம் ட்ரிக் யுத்திகள் உங்களுக்கு நான் சொல்லியிருந்தேன். சிறப்பாக செயல்படுத்திட்டு நல்ல மாற்றங்கள் இருக்குதுன்னு சொல்கிறீங்க, ரொம்ப ரொம்ப நன்றி. ஆனால் ஒரு சிலர் சார் அதில் கொஞ்சம் எனக்கு நடக்கலை அப்படின்னு சொல்கிறீங்க, அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஏன் அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக் அந்த ஃபார்முலா உங்களுக்கு சக்ஸஸ் ஆகலை, உங்கள் தேவைகள் நடக்கலை அப்படின்னா இந்த மூணு வார்த்தைகளுக்கு உங்களுக்கு புரிதல் தன்மை இல்லை. அதை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். இந்த புரிதல் தன்மையோடு நீங்கள் அந்த ட்ரிக்கை அப்ளை பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கேட்குறது டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவது நமக்கு எல்லாமே தெரியுதுங்க, எப்படி கேட்கணும், எப்படி செயல்படுத்தணும், எல்லா ப்ராசஸ் நமக்கு தெரியுது. இருந்தாலும் நடக்கலை. ஏன்? ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஒரு ரகசியம் சொல்கிறேங்க. இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு ரகசியம் சொல்கிறேன். எப்படியாவது வாழ்க்கையில் ஜெயிச்சிருங்க. ஏன்னா தோத்துறாதீங்க. ஏன்னா தோத்துட்டீங்கன்னு வச்சிங்களேன், மற்றவன் சொல்கிறதெல்லாம் நம்ம செய்யணும். அதே ஜெயிச்சிட்டோன்னா நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கையை வாழலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த வீடியோனுடைய முடிவில் நீங்கள் ஜெயிச்சிருவீங்கிற நம்பிக்கையில் நான் செயல்படுத்தியிருக்கேன். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. லைஃப்பில் சக்ஸஸ் ஆகணும். நமக்கு தெரியும், கேட்டால் கிடைக்கும், எதை நாம் ஈர்க்கிறோமோ அது நம்மளை வந்து சேரும் அப்படிங்கிற ஃபார்முலா தெரியும். ஆனாலும் நடக்க மாட்டேங்குது சார். மூணே விஷயங்களுக்கு என்ன அர்த்தம்? ஃபஸ்ட்டு மனசு. மனசை பற்றி கொஞ்சம் புரிதல் தன்மைக்கு வாங்க. அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு மேலே ஒரு சக்தி இருக்குங்க. ஜீசஸ், அல்லாஹ், முருகர், சாய்பாபா, இல்லை உங்களுக்கு பிடிச்ச இறைவன், கடவுள், யாரை வேணால் வச்சுக்கோங்க. நான் ஜீசஸை உணர்ந்திருக்கேன், அல்லாவை உணர்ந்திருக்கேன், ஈஸ்வரனை உணர்ந்திருக்கேன், சாய்பாபாவை உணர்ந்திருக்கிறேங்க. நான் பார்த்ததில்லை, ஆனால் உணர்ந்திருக்கிறேன். அந்த இறை சக்தின்னு ஒன்று இருக்குது அப்படின்னு நான் நம்புகிறேன். இன்னொரு டைமென்ஷனில் நான் சொல்கிறேன், யூனிவர்ஸ் எல்லாருமே பார்த்துருக்கோம். இயற்கை, யூனிவர்ஸ், நீர், நிலம், காற்று, நெருப்பு, ஆகாயம் நம்ம பார்த்துருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த இயற்கை, அந்த யூனிவர்ஸும் நம்ம நினைக்கிற, நமக்கு மேலே இருக்கிற சக்தின்னு நினைக்கிற கடவுள், இறைவன் எல்லாமே ஒன்று தாங்க. என்ன இந்த யூனிவர்ஸை, இயற்கையை நம்ம பார்த்துருக்கோம், இறைவனை நம்ம பார்க்கல, உணர்ந்திருக்கோம். இவ்வளோ தான் கான்செப்ட். ஸோ நான் மதத்தை சார்ந்து பேசலிங்க, மனத்தை பற்றி புரியணுங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். மனசை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கிங்க.
மனம் அப்படின்னா மைண்டு, நம்ம மனசு. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, நம்ம வாழ்க்கை நல்லா இல்லை அப்படின்னு சொன்னால் என் மனசு சரியாக இல்லைன்னு அர்த்தம். அப்போ என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா என் மனசை நல்லா வச்சுருந்தா வாழ்க்கை நல்லாயிருக்கும். ஸோ மனசை தெளிவாக வச்சுருக்கணும் அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. இதை தெளிவுபடுத்தாமல் நீங்கள் என்ன கேட்டாலும் இந்த பிரபஞ்சம் இல்லை நமக்கு மேலே இருக்கிற சக்தி இல்லை இந்த இறைவன் உங்களுக்கு பிடிச்ச கடவுள் தடை பண்ணுவார். அப்படியே மீறி கொடுத்தாலும் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. ஸோ அந்த மனசை ஃபஸ்ட்டு நலமாக வச்சுக்கணும், சிறப்பாக வச்சுக்கணும். அந்த காலத்தில் சொல்லுவாங்க மனம் போல் வாழ்க்கை. ஸோ மனசு நல்லா இருந்தால் வாழ்க்கை நல்லாயிருக்கும். மனம் அது செழுமையானால் மந்திரங்கள் ஜெபிக்க வேண்டியதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மனசை பற்றி நல்லா ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. இப்போது நம்ம வாழ்க்கையில் ஒரு பிரச்சனை வருது, ஒரு கணவன் மனைவி, ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அப்புறம் மாமியார் மருமகள், அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வேலை செய்வீங்க, நீங்கள் நினச்ச மாதிரி சம்பளம் வராது, இல்லை நினச்ச வேலை கிடைக்கல, ஒரு தொழில் செய்வீங்க, ஒரு கஷ்டம் வரும், லாஸ் ஆகிடும், இல்லை அந்த மூலதனம் நமக்கு கிடைக்காம இருக்கும், இல்லை இந்த தொழில் செய்யலாம்னு ஆசைப்படுவீங்க, உங்களால் செய்ய முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு வாங்கணும், வாங்க முடியல, கார் வாங்கணும், வாங்க முடியல, எல்லா முயற்சியும் செய்கிறீங்க, எல்லாமே செய்கிறீங்க, என்னால் முடியல சார். ஒரு சொத்து பிரச்சனை, அது வந்தால் நல்லாயிருக்கும் சார், நானும் ட்ரை பண்ணிகிட்டே தான் சார் இருக்கிறேன், முடியல. ஒரு லவ் இஷ்யூ, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையில் நடந்துக்கிட்டே இருக்குது. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா, கொஞ்சம் பொறுமையாக அனலைஸ் பண்ணி பாருங்கள். ஏன் இந்த பிரச்சனையெல்லாம் நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா என் மனசு சரியாக இல்லை. எத்தனை பேருக்கு புரியுதுங்க? கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பாருங்கள். என் மனசு கரெக்டாக இருந்தால் சூழ்நிலைகள் கரெக்டாக நடக்கும். சார் மனசு கரெக்டாக இருக்கணும், கரெக்டாக இருக்கணும், தெளிவாக இருக்கணும் அப்படின்னா என்ன சார் அர்த்தம்னா, மனசில் பாசிட்டிவிட்டி இருக்கணும். சார் அப்படின்னா நெகட்டிவிட்டியே இருக்கக்கூடாதா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். ஞானிகளுக்கும் நெகட்டிவிட்டி இருக்கும், பாசிட்டிவிட்டியும் இருக்கும், நெகட்டிவிட்டியும் இருக்கும். பாசிட்டிவிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், புரியுதுங்களா? அந்த பாசிட்டிவிட்டி கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், நெகட்டிவிட்டி கம்மியாக இருக்கணும். நம்மளாம் என்ன தெரியுங்களா நினைக்கிறோம், ஐயோ இப்படி ஆயிடுச்சு, என் பையனுக்கு இப்படி ஆயிடுச்சு, என் பொண்ணுக்கு இப்படி ஆயிடுச்சு, எங்கள் மருமக இப்படி இருக்கிறாரு, என் கணவர் இப்படி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல்கள், பய உணர்வு அப்படியே வச்சுருக்கிறீங்க. வருத்தம் இருக்குங்க, ஞானிகளுக்கும் இருக்கும், எனக்கும் இருக்கும், உங்களுக்கும் இருக்கும், எல்லாருக்குமே இருக்கும். ஆனால் அது எப்படி எடுத்துக்கணும்? அந்த வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்களை, பயத்தை ஒரு அலர்ட்டாக எடுத்துக்குங்க, ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்குங்க. எச்சரிக்கையாக எடுத்திங்கன்னா நமக்கு சொல்யூஷன் வரும், ஓகேங்களா? ஸோ நம்ம மனசில் பாசிட்டிவிட்டி அதிகமாக வச்சுக்கிட்டு நெகட்டிவிட்டியை கம்மியாக வச்சுக்கோங்க. நம்ம பண்ணுற தப்பு என்னென்னா, நெகட்டிவிட்டியை ஃபுல்லாக வச்சுக்கிட்டு பாசிட்டிவிட்டி கம்மியாக வச்சுக்கிட்டு இருந்தால் நம்ம என்ன தான் தலைகீழ நின்னாலும், இறைவனே கூட்டிகிட்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுருந்தாலும் நமக்கு சொல்யூஷன் கிடைக்காதுங்கிற ஃபஸ்ட்டு புரிதல் தன்மைக்கு வாங்க. ஸோ இந்த மனதை பற்றி இந்த புரிதல் தன்மை இருந்தால் தான் நம்ம அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ஸ்டிக் நீங்கள் பிரார்த்தனை செஞ்சீங்கன்னா டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நடக்கும், ஓகேங்களா? இந்த மனசை பற்றி இந்த பாசிட்டிவிட்டியோடு இருந்தால் ரெண்டு விஷயங்கள் நடக்குங்க. இப்போல்லாம் நம்ம என்ன நினைக்கிறோம், என் பொண்டாட்டி இப்படி இருக்கணும் அப்படின்னு திருத்த நினைக்கிறோம், என் பசங்க இப்படி இருக்கணும், என் பிள்ளைங்க இப்படி இருக்கணும், என் என்கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் இப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்கள திருத்த முயற்சி செய்கிறீங்க. தேவையில்லைங்க. நீங்கள் உங்கள் மனசில் பாசிட்டிவிட்டியை இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண இன்க்ரீஸ் பண்ண ரெண்டு விஷயங்கள் நடக்கும். ஒன்று, அந்த கூட இருக்கிறவங்க அவங்களே மாறிடுவாங்க உங்கள் வேவ்லென்த்துக்கு, இல்லையா? ரெண்டாவது விஷயம், அவங்க செய்கிற செயல்பாடுகள் நம்ம மனசை பாதிக்காது. இந்த சூழ்நிலை நூறு சதவிகிதம் நடக்கும், செயல்படுத்தி பாருங்கள். இப்போ மனசை பற்றி புரிஞ்சுக்கிட்டோம். ரெண்டாவது, இன்னும் இல்லை சார் அதை வந்து ஏதாவது ப்ராக்டிஸ் ஏதாவது இருக்கா? நீங்கள் சொல்கிறீங்க சார் என்னால் ஒரு ரெண்டு நிமிஷம் கூட அமைதியாக உட்கார முடியல சார், நிறைய சிந்தனைகள் வந்துக்கிட்டே இருக்குன்னா ஒரு சூப்பரான சொல்யூஷன் சொல்கிறேங்க. இந்த மனசை நம்ம தெளிவாக வச்சுக்கணும், அப்படி பாசிட்டிவிட்டி அதிகமாக வச்சுக்கணும்னு சொன்னீங்கன்னா ஆறு விதமான செல்ஃப் டாக் ப்ராசஸ்: அன்பு தியானம், கேள்வி தியானம், ஆன்ம தியானம், சிறப்பு தியானம், மகிழ்ச்சி தியானம், கருணை தியானம். லிங்க் அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு எந்த பிரச்சனைகள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் ஒரு சூழ்நிலைக்கும் இந்த ஆறு விதமான பயிற்சிகளை நீங்கள் செயல்படுத்துங்க. Just three days, maximum seven டேஸில் உங்கள் மனசு பாசிட்டிவிட்டியாக வந்துடும். அந்த பாசிட்டிவிட்டி வந்ததுக்கப்புறம் உங்கள் தேவைகளை கேளுங்க, டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் நடந்தே தீரும். ஓகேங்களா? ரெண்டாவது விஷயம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளுதல். ஒரு புரிதல் தன்மைக்கு வாங்க. இப்போது நம்ம ஒருத்தர்கிட்ட பணம் தரோம், நம்பி தரோம், அவன் பணம் கொடுக்கல, ஏமாற்றிட்டான். நம்மளோட மனநிலை எப்படி இருக்குங்க? அவன் ஏமாற்றிட்டான், என்ன சீட் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அவன் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. அவன் மேலே வருத்தங்கள், வேதனைகள், துக்கங்கள், மன உளைச்சல்கள், நீங்கள் நிம்மதியாகவே இல்லை. அவன் என்னை ஏமாற்றிட்டான், கொடுப்பான்னு தான் கொடுத்தேன், இப்படி பண்ணிட்டான், அப்படி பண்ணிட்டான்னு சொல்லிட்டு அவனை ப்ளேம் பண்ணிகிட்டே இருக்கிறீங்க. ஒன்றே ஒன்று சொல்லட்டுங்களா? அந்த விஷயம் நடந்ததில்லை, ஏன் உங்கள் பங்கு அதில் இல்லையா? பணம் கொடுத்தது யார்? நீங்கள் தானே. ஒரு தேவைக்கு, ஒரு நட்புக்கு, ஒரு சந்தோஷத்துக்காக அந்த பணத்தை கொடுத்துருக்கீங்க. அப்புறம் அவன் ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான் ஏமாற்றிட்டான்னு சொல்லிகிட்டே இருக்கிறதுல பிரயோஜனமே இல்லை. நம்மளோட செயல்பாடுகள் இல்லாமல் அங்கே எதுவும் நடக்கலை அப்படிங்கிற அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. எந்த பிரச்சனை வேணால், நான் உதாரணம் ஒன்று தான் சொல்லியிருக்கேன், நீங்கள் எந்த பிரச்சனையும் வேணால் யோசனை பண்ணி பாருங்கள். நம்மளோட செயல்பாடுகள் இல்லாமல் அந்த சூழ்நிலை நடந்திருக்காதுங்கிற ஃபஸ்ட்டு அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு வாங்க. சார் அப்படி அக்செப்ட் பண்ணிக்கிட்டால் அவன் பணம் கொடுத்துருவானா? ரெண்டு விஷயங்கள் நடக்குங்க. அந்த அக்செப்டன்ஸ் ஸ்டேட்டுக்கு ஒன்ஸ் நீங்கள் வந்தீங்கன்னா அவனே பணம் கொடுத்துருவான். இல்லையா அதை விட அதிகமான பணம் வேறு சோர்ஸில் நமக்கு வந்துடும். நமக்கு வேண்டியது பணம், நம்ம மனசு நலமாக இருக்கும். இவ்வளோதாங்க அக்செப்டன்ஸ் பற்றிய புரிதல் தன்மை. இந்த இடத்துல ஒன்று சொல்ல விரும்புகிறேங்க. ஒரு சூழ்நிலை நடந்துருது, அது நம்ம பணம் கொடுத்ததுனால தான் நடந்திருக்கு அப்படிங்கிறத அக்செப்ட் பண்ணிக்கோங்க. அக்செப்ட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த இடத்துல அந்த கருணை தியானம்னு ஒன்று சொல்லியிருக்கேன். இறைவன் எதையோ உணர்த்துறதுக்காக தான் இந்த சூழ்நிலையை கொடுத்துருக்கிறாருன்னு சொல்லிட்டு அதை ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுத்துகிட்டு ஃபர்தராக அதை செயல்படுத்தாமல் பாருங்கள். அதுக்காக தான் இந்த செயல்பாடுகளை இறைவன் கொடுத்துருக்கிறாரு. நம்ம பண்ணுற தப்பு என்ன தெரியுங்களா? இப்படி ஆயிடுச்சு, அப்படி ஆயிடுச்சு, அவன் இப்படி பண்ணிட்டான், இவன் இப்படி பண்ணிட்டான்னு சொல்லி அந்த வருத்தத்தில் வேதனையிலே நீங்கள் ட்ராவல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் எதுவுமே நமக்கு நடக்க மாட்டேங்குதுங்கிற புரிதல் தன்மைக்கு வாங்க. மூணாவது விஷயம் அஃபர்மேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
பாசிட்டிவ் அஃபர்மேஷன், நம்ம தேவைகளை நம்ம இறைவன்கிட்ட கேட்குற வழிமுறைகள் பிரார்த்தனைன்னு சொல்லலாம், அஃபர்மேஷன் உறுதிமொழின்னு சொல்லலாம். பாசிட்டிவாக கேட்கணும். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள், நம்ம பாசிட்டிவாக கேட்குறோமா நம்ம தேவைகளைன்னு கொஞ்சம் செயல்படுத்தி பாருங்கள், கொஞ்சம் பொருத்தி பாருங்கள். இப்போது கஷ்டம் போயிடணும், கஷ்டம் போயிடணும், கஷ்டம் போயிடணும், கஷ்டம் உங்களுக்கு அதிகமாக வரும். புரியுதுங்களா? இதை எப்படி வேறு மாதிரி கேட்கலாம். நலமாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், நலமாக இருக்கிறேன், சூப்பராக இருப்பீங்க. அர்த்தம் ஒன்று தான், ஆனால் எது பாசிட்டிவ் எது நெகட்டிவ்ங்கிற புரிதல் தன்மை நமக்கு வேணும். பணம் வேணும், பணம் வேணும், பணம் வேணும். பணம் நம்மளை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கும். பணத்தை சிறப்பாக கொடுத்துருக்கிற, பணம் கொடுத்திருக்கிறாய், பணம் கொடுத்திருக்கிறாய், பணம் உங்களை நோக்கி வரும். இன்னொன்று சொல்லட்டுங்களா? ஃபெயில் ஆகக்கூடாது, எக்ஸாமில் ஃபெயில் ஆகக்கூடாது, எக்ஸாமில் ஃபெயில் ஆகக்கூடாது, ஃபெயில் ஆகிடுவீங்க. அதையே எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிடணும், எக்ஸாமில் நான் பாஸ் ஆகிட்டேன், பாஸ் ஆகிற சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்துருக்கிற, பாஸ் ஆகிடுவீங்க. அர்த்தம் ஒன்று தாங்க. நீங்கள் கேட்குற உங்கள் லைஃப்பில் உங்கள் தேவைகளை அஃபர்மேஷன் கேட்குறது ரொம்ப பாசிட்டிவாக கேளுங்க, சூப்பராக நடக்கும். கன்க்ளூஷன் பார்ட்டுக்கு வந்துட்டோங்க. இந்த மூணு விஷயங்கள், மனசுன்னா என்ன, அக்செப்டன்ஸ்னா என்ன, பிரார்த்தனை எப்படி பாசிட்டிவாக பண்ணணும், இந்த மூணு விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக்கை நீங்கள் பயன்படுத்துனீங்கன்னா இரநூறு சதவிகிதம் நீங்கள் என்ன கேட்குறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் டூ ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவாக உங்கள் தேவைகள் ஆசைகள் நிறைவேறும் அப்படிங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? இந்த மூணையும் செயல்படுத்தினா ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. மனசை பற்றி புரிஞ்சுக்கிறீங்க, அக்செப்டன்ஸ்னால் என்னன்னு ஏற்றுக்கிறீங்க, பிரார்த்தனை பாசிட்டிவாக பண்ணிங்கன்னா நம்மளோட எக்ஸிக்யூஷன், நம்மளோட செயல்பாடுகள் பார்த்திங்கன்னா நம்ம மனசு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டேட்டுக்கு வந்துடும். நிம்மதியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும். இந்த ஸ்டேட்டுக்கு பேர் தான் ப்ரெசன்ட் ஸ்டேட். இந்த ஸ்டேட்லேருந்து நீங்கள் கேட்டு பாருங்கள். கிடைக்கலன்னா என்னுடைய WhatsApp number nine zero eight zero two seven four two eight zero. கட்டணம்லாம் எதுவும் கிடையாதுங்க. வாய்ஸ் மெசேஜ் பண்ணுங்கள். எந்த இடத்துல நீங்கள் டியூனப் பண்ணணுங்கிறத சிறப்பாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேங்களா? அடுத்தது இன்னொன்று இந்த இடத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, சார் எனக்கு வந்து எல்லா பயிற்சியும் தெரியும் சார். எதுவுமே தேவையில்லைங்க. இந்த மூணு விஷயங்களை கரெக்டாக நீங்கள் அலைன் பண்ணிட்டீங்கன்னா, மனசுன்னா என்ன, அந்த புரிதல் தன்மை, அக்செப்டன்ஸ்னால் என்ன, அதை எப்படி நீங்கள் செயல்படுத்துகிறீங்க, ப்ரேயர் பாசிட்டிவாக நீங்கள் செயல்படுத்தி அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக்கை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு மெடிடேஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, யோகா தெரியணும்னு அவசியம் இல்லை, லா ஆஃப் அட்ராக்ஷன் தெரியணும்னு அவசியம் இல்லை, இன்றைக்கெல்லாம் சக்கரா தியானம்னு சொல்கிறீங்க, அதுவும் தெரியணும்னு அவசியம் இல்லை, சீக்ரெட் தெரியணும் அவசியம் இல்லை, ஒரு ட்ரைனிங் வேணும், ஒரு ப்ராக்டிஸ் வேணும், ஒரு குருமார்கள் வேணும், எதுவுமே தேவையில்லை. நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த மூணு விஷயங்களை தெரிஞ்சு நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா சூப்பராக சக்ஸஸ் ஆகலாம். உங்கள் தேவைகள் சூப்பராக நடக்கும். இறுதியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, கடைசியாக ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க. வாழ்க்கையில் நம்மளை ஒரு சில நேரங்களில் நம்மளை வருத்தப்பட வைப்பாங்க, வேதனைப்பட வைப்பாங்க, துக்கப்பட வைப்பாங்க, என் கூடவே இருந்து கழுத்திருப்பாங்க. உடனே நம்மளாம் ரியாக்ட் பண்ணிடுறோம். அவனை போட்டு திட்டுறது, அடிக்கிறது, நீ எப்படி பண்ணலாம், நான் எப்படி பண்ணலாம், இதெல்லாம் தேவையில்லைங்க. நீங்கள் அந்த இடத்துல ஜெயிக்கணும். அதுக்கு ஒரு ட்ரிக் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் அந்த மூணையும் செயல்படுத்தினா தாராளமாக நீங்கள் இதிலேருந்து எப்படி ஜெயிக்கலாம்னு சொல்கிறேன் பாருங்கள். அவங்களுக்கெல்லாம் சண்டை போட வேணாம், அவங்கக்கிட்டலாம் எதிர்த்துக்க வேணாம். என்ன தெரியுங்களா செய்யணும்? அதே வாய் நம்மளை எந்த வாய் வருத்தப்பட வச்சதோ, வேதனைப்பட வச்சதோ, துக்கப்பட வச்சதோ, நம்ம கழுத்து அறுத்தாங்களோ அந்த வாய் மனதளவில் நம்மளை பாராட்டணும். நம்மளை பார்த்து ஆ இந்த மாதிரி ஆயிட்டானே அப்படின்னு எப்போ சொல்கிறாங்களோ அப்போ தாங்க நம்ம ஜெயிக்கிறோம். ஸோ இந்த மாதிரி லைஃப்பில் ஜெயிச்சு காட்டுங்க. இதை எப்போ முடியும்னா நீங்கள் இந்த மூணை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு அந்த டுவெண்ட்டி மினிட்ஸ் ட்ரிக்கை நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாழ்க்கையில் நம்ம தேவைப்பட்டது, ஆசைப்பட்டது தேவையின் அடிப்படையில் நடந்தே தீரும். சிறப்பாக செயல்படுத்துங்க. இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்தியிருக்கேன். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.